தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் சம்பவமாக இருப்பது சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாததுமே இருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. திமுக ஆட்சிக்கு முக்கிய பிரச்சனையாகவும் விடாமல் துரத்தும் பிரச்சனையாகவும் இருப்பதும் அண்ணா பல்கலைக்கழக வளாக பாலியல் வன்கொடுமை சம்பவம் தான். குற்றவாளி யார் என்று தெரிந்தாலும் பின்புலத்தில் இருந்த யார் அந்த சார் என்ற கேள்விதான் இன்னமும் உலா வருகிறது. இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தான் தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி தனது குடும்ப நண்பர் மற்றும் பயிற்சி வழக்கறிஞரின் உதவியுடன் தைரியமாக காவல் நிலையத்தில் புகார் அளித்து பல்வேறு தடைகளையும் எதிர்ப்புகளையும் தாண்டி நீதி பெறுவதற்கு போராடி வெற்றி பெற்றுள்ளார். இந்த சம்பவத்தின் முதன்மை குற்றவாளியான gnanasekaran என்ற திமுக அனுதாபிக்கு 30 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஆரம்பத்தில் தொடங்கிய போது இது 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு அரசியல் ஆயுதமாக மாறும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் இதனை பெண்கள் பாதுகாப்பு என்ற முக்கிய பிரச்சனையுடன் இணைத்து தங்களது தேர்தல் வியூகத்தை வகுத்து வருகின்றனர். அதிமுகவின் எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமியும் பாஜக முன்னாள் மாநில தலைவரான Annamalai யும் இந்த விவகாரத்தை சும்மா விடப்போவதாக இல்லை என தெரிவித்தனர். Edapadi பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில், அதிமுக ஆட்சி அமைந்தால் இந்த சம்பவத்திற்கு பின்னால் மறைந்திருக்கும் சார்கள், gnanasekaran ஐ காப்பாற்றிய சார்கள் அனைவரும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறி ஆளும் திமுக அரசை கடுமையாக சாடியுள்ளார். அதேபோல் பாஜக முன்னாள் மாநில தலைவர் கே Annamalai இந்த வழக்கில் மேலும் ஆழமான உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர முயற்சி செய்து வருகிறார். அவர் gnanasekaran தொலைபேசியை பயன்படுத்தி முதலில் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு அழைப்பு செய்தது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு குற்றவாளி எதற்காக காவல்துறை அதிகாரிக்கு முதலில் போன் செய்கிறான் என்ற அவர் இந்த அழைப்பின் பின்னணியில் உள்ள தொடர்புகளை வெளிப்படுத்தி அடுத்தடுத்து பல உண்மைகளை வெளியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இந்த பரபரப்புக்கு மத்தியில் அதிமுகவின் செய்தி சேனலாக கருதப்படும் நியூஸ் ஜே பரபரப்பான ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அமெரிக்காவில் பலான பெண்களுடன் அமைச்சர் மற்றும் அவரது பாதுகாவலர் உல்லாசம், யார் அந்த சார்கள் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட இந்த புகைப்படம் அமெரிக்காவில் ஒரு அமைச்சர் மற்றும் அவரது பாதுகாவலர் பல பெண்களுடன் உல்லாசத்தில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த தகவல் இணையத்தில் வைரலாகி அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திற்கு அப்பால் புதிய சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. எதிர்க்கட்சிகள் இந்த சம்பவத்தை பெண்கள் பாதுகாப்பு என்ற பிரச்சனையுடன் இணைத்து திமுக அரசை குற்றம் சாட்டி வருகின்றனர். 2026 தேர்தலில் பெண்கள் பாதுகாப்பு மையமாக அமையும் நிலையில் இந்த விவகாரமானது தமிழ்நாடு அரசியலில் மேலும் பல அதிர்ச்சிகரமான திருப்பங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.